காரர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ள வருகின்ற யோகங்கள் என்ன பலன்களை தருகிறது? எட்டாம் இடத்திலே குரு பகவான் மறையும் பொழுது ராசிநாதன் மறைவதால் எதையோ இழந்த மாதிரி லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு இருட்டில் உட்காந்துக்கிறது போன்றவையெல்லாம் ஏற்படுவீங்க. இதெல்லாம் பண்ணாதீங்க. இங்கே பாருங்கள், மனசை எப்பவும் இளமையாக வச்சுருங்க, மனசை ஆக்டிவாக வச்சுருங்க. மனசை அது போக்கில் விட்டிங்கன்னா அது எப்பயுமே இன்ஸ்டா தான் பார்க்கும். மனசை அது போக்கில் விட்டிங்கன்னா அது எப்பயுமே சுகத்துக்கு தான் ப்ரமோஷன் தரேன்னு சொன்னீங்களே, ஏன் தரல? அப்போ நீங்கள் அந்த கெட்ட பேர் எடுத்துக்காமல் பார்த்துக்குங்க. நமக்குன்னே விஷம் வைக்கிறதுக்குனே நாலு பேர் நம்ம கம்பெனிலே இருப்பான். என்றைக்குமே என்றைக்குமே எங்கே போனாலும் அந்த நாலு பேர் இருப்பான். இவனை ஒன்றும் பண்ண முடியாது. இவன் அந்த யார் முன்னுக்கு வந்தாலும் அந்த நாலு பேருக்கு பிடிக்காது. அந்த நாலு பேர் என்ன பண்ணுவான், கண்டினியூஸாக தேர் ஸ்ப்ரே. அடுத்தாக இந்த குரு பகவான் என்ன பண்ணுறாருன்னா, சந்திரனுடைய வீட்டில் இருக்கும்போது அசட்ஸ் சொன்னேன், சந்திரனுடைய வீட்டிலேருந்து உங்களோட பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. பன்னிரெண்டாம் இடம் என்பது என்ன? இல்வாழ்க்கை, சுகம், இல்லறம், ஊட்டிக்கு போகலாம். ஊட்டிக்கு. எங்களும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ள வருகின்ற யோகங்கள் என்ன பலன்களை தருகிறது? நண்பர்களே, தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடத்துல சந்திரன் வீட்டில் குரு பகவான் உச்சம். குரு எட்டில் மறைகிறார். மறைகின்ற வீடு சந்திரனுடைய வீடு, அங்கே போய் உச்சமாகிறார். பொதுவாகவே இந்த எட்டாம் இடத்தை நம்ம என்ன சொல்லுவோம்னா வீடு மாடு மனைன்னு சொல்லலாம். எட்டாம் இடம் என்பது சொத்துன்னு சொல்லலாம், வழக்குன்னு சொல்லலாம், ஆயுசுன்னு சொல்லலாம், அசட்ஸ்ன்னு சொல்லலாம். எட்டாம் இடத்தை நம்ம எப்படி வேணால் சொல்லலாம். இந்த எட்டாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது வழக்குகள் தீருகின்றன. எட்டாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது ஆயுள் பாவம், ஆயுசுக்கு பிரச்சனை இருந்தால் இதெல்லாம் சரியாயிடுது. எட்டாம் இடம் என்பது அத்தனை முக்கியமான விஷயம். அந்த இடத்துல குரு பகவான் ஒன்று நாலு கூடியவர் உச்சம் பெறுகிறார். ராமு வீட்டு கோழி சோமு வீட்டில் முட்டை போட்டுச்சான், அந்த மாதிரி தான் ஒன்று நாலு கூடியவர் சம்மந்தமே இல்லாமல் எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சிடுறாரு. அப்போ என்னாகும்? ஒன்று நாலு கூடியவர். நண்பர்களே, நிறைய பேர் யூடியூப்பில் சொல்லாத ஒரு விஷயத்தை நான் அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பேன். யாரையும் குடிக்காதீங்க, புகைப்பிடிக்காதீங்க சொல்லிக்கிட்டே இருப்பேன். பொண்டாட்டியோட சேர்ந்து வாழுங்கன்னு சொல்லிகிட்டே இருப்பேன். நம்மளுடைய கேரக்டர் அப்படிங்கிறது தான் எல்லாத்தையுமே முடிவு பண்ணுது. இவரை your character is your destiny, your character decides your destiny, your character decides your society. உங்களுடைய உங்கள் கூட பழகிறவங்களே உங்களுடைய கேரக்டரை பார்த்து தான் பழகுறாங்க. உங்கள் கேரக்டரே மோசம்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றும் பண்ண முடியாது. கேரக்டரே மோசம்னா ராசிநாதன் எட்டாம் இடத்தில் மறையும் பொழுது குணம் கெடுவதற்கான வழிகள் எல்லாம் பொதுவாக நீங்கள் இப்படி யோசிக்க மாட்டீங்க. ஏன் இன்றைக்கி இப்படி யோசிச்சிங்க அப்படின்னு உங்களை நீங்களே கேட்டுக்கிற மாதிரியான ஒரு திடீர்னு ஒரு டிப்ரெஷனில் போய் மாட்டிப்பீங்க.
எட்டாம் இடத்திலே குரு பகவான் மறையும் பொழுது ராசிநாதன் மறைவதால் எதையோ இழந்த மாதிரி லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு இருட்டில் உட்காந்துக்கிறது போன்றவையெல்லாம் ஏற்படுவீங்க. இதெல்லாம் பண்ணாதீங்க. இங்கே பாருங்கள், மனசை எப்பவும் இளமையாக வச்சுருங்க, மனசை ஆக்டிவாக வச்சுருங்க. மனசை அது போக்கில் விட்டிங்கன்னா அது எப்பயுமே இன்ஸ்டா தான் பார்க்கும். மனசை அது போக்கில் விட்டிங்கன்னா அது எப்பயுமே சுகத்துக்கு தான் போகும். இந்த உலகத்தில் இதோட சுக இதை பிடிச்சி இழுத்துட்டு வந்து வேலை வாங்குறது தான் உங்கள் வேலை. உங்கள் மனசே நீங்கள் சொல்கிறத கேட்கலையே, இதில் உங்கள் பிஸ்னஸாக நீங்கள் சொல்கிறத கேட்க போகுது. நன்றாக யோசித்து பாருங்கள் அவங்க. அப்போ ராசிநாதன் தான் எட்டாம் இடத்தில் மறையும் பொழுது என்ன ஆகும்? உங்கள் மனசை கண்ட்ரோல் பண்ணணும், அதுதான் முக்கியமான விஷயம். மனசை மனதை அடக்க தெரிந்தவன் உலகத்தில் எல்லாத்தையும் அடக்க தெரிந்தவன், அதுதான் முக்கியமான விஷயம். அப்போ ராசிநாதன் எட்டில் மறைக்கிறான், அப்போ அதை பார்த்துக்கணும். அப்போ குருவே எட்டில் மறையும் பொழுது ஒழுக்கம் மறை மறைவதற்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகம். புதிய தீய பழக்கங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். நான் புதுசாக தம் அடிக்க கற்றுக்கிட்டேன், வெரி குட், மரணத்தை நோக்கி ஒரு படி எடுத்து வச்சிட்டிங்க. நான் புதுசாக குடிக்க கற்றுக்கிட்டேன், வெரி குட், மரணத்தை நோக்கி ரெண்டு படி எடுத்து கற்றுக்கிட்டீங்க. புகையிலை போட கற்றுக்கொண்டேன், மரணத்தை நோக்கி மூன்று படி எடுத்து வைக்க கற்றுக்கிட்டேன். புதிதாக ஒரு விஷயத்தை விட்டுட்டேன், நல்லதை நோக்கி யோசிக்கிறேன், வாழ்க்கையில் முன்னேறதுக்கு ஒரு படி மேலே போயிட்டீங்க. என்றைக்குமே நண்பர்களே ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள் தான் நமக்கு தேவை. ராசிநாதன் மறைகிறார். நாலுக்குடையவர் மறையும் பொழுது என்ன ஆகும்? நாலுக்குடையவர் ப்ரொமோஷன். நான் எவ்வளவோ ட்ரை பண்ணேன் sir, I tried my level best, but where can I do, நான் என்ன பண்ணாலும் என்ன பண்ணுறதுன்னு தெரில, பாஸ் கேட்குற மாதிரி தெரில, கடைசி நேரத்தில் ரிஜெக்ட் பண்ணிட்டார். இதெல்லாம் நடக்கும். வேலையில் வேலைக்கு சேர்றது ஒரு சாமர்த்தியம், அந்த வேலையை தக்க வச்சுக்கிறது ஒரு சாமர்த்தியம், அந்த வேலையில் பாஸ்கிட்ட நல்ல பேர் எடுத்து அவர்கிட்டருந்து நம்ம என்ன சம்பாதிச்சுக்கிறோங்கிறது இன்னொரு சாமர்த்தியம். இந்த மூணாவது சாமர்த்தியம் நடந்துக்கிறது தான் கஷ்டம். ஏன்னா அவர் கூட அந்த ஈக்குவல் பர்ஃபார்மன்ஸை பாஸ் கூடவே கொடுக்கணும், அப்போ தான் அவர்கிட்ட கிடைக்கும். நான்கு கூடியவன் எட்டாம் இடத்தில் மறையும் பொழுது ப்ரொமோஷன் தரேன்னு சொன்னீங்களே, ஏன் தரல? அப்போ நீங்கள் அந்த கெட்ட பேர் எடுத்துக்காமல் பார்த்துக்குங்க. நமக்குன்னே விஷம் வைக்கிறதுக்குனே நாலு பேர் நம்ம கம்பெனிலே இருப்பான். என்றைக்குமே என்றைக்குமே எங்கே போனாலும் அந்த நாலு பேர் இருப்பான். இவனை ஒன்றும் பண்ண முடியாது. இவன் அந்த யார் முன்னுக்கு வந்தாலும் அந்த நாலு பேருக்கு பிடிக்காது. அந்த நாலு பேர் என்ன பண்ணுவான், கண்டினியூஸாக they're spraying the they're spraying pepper, they're spraying, they are only pouring the இது பாய்சன், அந்த மாதிரி ஊற்றிட்டே இருப்பான். ஸோ இப்போ இவன்ட்டு தப்பிச்சு வாழ்கிறது சார் எத்தனை தான் சார் இந்த உலகத்தில் டாஸ்க்கு? எல்லாமே டாஸ்க்கு தான் சார். இவனுங்க எவங்களையும் படாமல் வாழ்கிறதும் இருக்கா. ஒரு மனுஷன் காலைல எந்திரிச்சு வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே எத்தனையை சந்திக்க வேண்டியிருக்கு. வடிவேலு தெரிஞ்சு சொன்னாரா தெரியாமல் சொன்னாரா தெரில, ஆனால் அது அத்தனை உண்மை. ஒரு நாள் துவங்கிறது முடியறதுக்குள்ளே என்னென்ன. அப்போது ஒன்று நாலு கூடு எட்டாம் இடத்தில் மறையும் பொழுது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அந்த ப்ரமோஷன் ஜஸ்ட்டு மிஸ்ஸில் ப்ரமோஷன் போயிடுச்சுன்றுவாங்க. ப்ரமோஷனை இப்போலேருந்தே சொல்லி சொல்லி இங்கே பாருங்கள் ஒழுங்காக கொடுத்துருங்க, இல்லைன்னா அவ்வளோதான் அப்படிங்கிறத சொல்லி சொல்லி வாங்கிருங்க. அடுத்தாக இந்த குரு பகவான் என்ன பண்ணுறாருன்னா, சந்திரனுடைய வீட்டில் இருக்கும்போது அசட்ஸ் சொன்னேன், சந்திரனுடைய வீட்டிலேருந்து உங்களோட பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு.
பன்னிரெண்டாம் இடம் என்பது என்ன? இல்வாழ்க்கை, சுகம், இல்லறம். ஊட்டிக்கு போகலாம், ஊட்டிக்கு ஊட்டிக்கு அதை போன்ற விஷயங்கள்லாம் ஊட்டிக்கு போகிறதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். ஜாலியாக இருப்பீங்க, ஒரு சுற்றுலா போயிட்டு வருவீங்க, சந்தோஷமான விஷயங்களில் ஈடுபடுவீங்க, மகிழ்ச்சியில் திளைப்பீர்கள். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா, ஏ என்ன வேணால் நடக்கட்டும், நான் சந்தோஷமாக இருப்பேன். கையில் பத்தாயிரரூவா தான் இருக்கும், மேற்படி பத்தாயிரரூவா கடன் வாங்கிட்டு ஊட்டிக்கு போயிட்டு வருவாங்க. என்ன எதுக்குடா இம்பிட்டு விளம்பரம்? சும்மா தான் சார், வாழ்க்கையில் டைம் கிடைக்கும் போதே போயிடணும் சார். திருப்பதி போயிடுவாங்க, ஒன்றுமே இல்லாமல் போயிட்டு ஒன்றுமே இல்லாமல் திரும்பி வருவாங்க. பார்த்தாவே ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் அந்த ட்ரிப்பை கம்ப்ளீட் பண்ணிடுவான். நம்ம உட்காந்து உட்காந்து லட்சக்கணக்கில் சேர்த்து வச்சு அப்படியே உட்காந்துரு, இங்கேயே இரு, எங்கேயும் போகாதே. ஆனால் நான்லாம் பார்த்தியா அதுக்குள்ளே மா நாலு ஊர் சுற்றிட்டு வந்துட்டேன் இந்த வருஷத்துக்குள்ளே. போன வருஷத்தில் அனுமாரா பிறந்திருப்பான் போல இருக்கு. எங்கே பார்த்தாலும் மூவிங்கு ட்ராவலிங்லேயே இருக்கான். ஸ்ரீமடத்துலேயே நம்ம தம்பி சுரேஷ்னு ஒருத்தர் உண்டு. அவர் ஆச்சரியப்படுவேன். இப்படி தான் பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு அவர் ஞாபகம் தான் வரும். பார்த்தீங்கன்னா வருமானம்லாம் கம்மி சார், இப்போ என்ன பண்ணுறது, அதுக்காக என்ன செய்ய முடியும்? கேரளா போனீங்க, மூணாறு போனீங்க, குற்றாலம் போனீங்க, எப்படிங்க உங்களுக்கு இவ்வளோ பணம் இருக்குது? பணம்லாம் மேட்டர் சார், கடன் வாங்கி தான் போனேன். கடன் வாங்கி தான் போனீங்களா? கடன் வாங்கி போகிற அளவுக்கு இப்போ என்ன தேவை? சந்தோஷத்திற்கு விலை இருக்கேன் சார். ஆனால் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, but he is logically right. லாஜிக்கலாக அவர் நம்மளோட மகிழ்ச்சியாக இருக்கார். அப்போது பன்னிரெண்டாம் இடம் என்பது இல்வாழ்க்கை, சுகம். குரு பார்க்கும் பொழுது நமக்காக வாழ்க்கையை வாழவே இல்லையே, நமக்காக வாழ்க்கையை வாழவே இல்லையே, நம்ம எண்ணத்தை தான் கண்டோம். எப்போ பார்த்தாலும் போர் போர் போர், சண்டை சண்டை, சம்பாதிக்கணும், அதை அச்சீவ் பண்ணணும், இதை அச்சீவ் பண்ணணும், இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் வரும். தனுசு ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு வாழ வேண்டும் என்ற எண்ணம் வரும். அடுத்து குரு ரெண்டை பார்க்குறார், நல்லா சம்பாதிக்க போகிறீங்க. அதே மாதிரி குரு வந்து எதை மூன்றாவது யோகமாக நான் சொல்ல வர்றது என்னென்னா, நான்காம் இடத்தை சனியை பார்த்துறார். ரெண்டு கூடவே நான்கில் இருக்கிறான். அந்த நான்காம் இடத்தை சனியே குரு பார்க்கிறார். குரு பார்க்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, உயர்கல்வி, உயர் பதவி, ப்ரமோஷன் போன்றவை கன்ஃபார்ம் ஆகுது. நல்ல வேலைக்கு ப்ரமோஷன் வந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் ஒரு ஆட்டம் கண்டுவிட்டு தான் உங்களுக்கு திரும்ப வரும், எளிதில் கிடைக்காது. தனுசு ராசிக்காரர்கள் மாபெரும் கவனத்தோடு இருக்க வேண்டும். கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்திருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.